Welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நூல் குறிப்பு. எந்த நூலை பற்றி பார்க்க போறோம்னா மதுரைக்காஞ்சி. மதுரைக்காஞ்சி வந்து எழு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது எந்த நூல்களில் ஒன்று? பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது வந்து எதை பற்றி சிறப்பித்து பாடுதுன்னா மதுரை நகரத்தை பற்றி, மதுரை நகரின் சிறப்பை பற்றி சிறப்பித்து பாடுது. இது வந்து எத்தனை நூல் வந்து எத்தனை அடிகளை கொண்டதுன்னா எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. இதுல எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் மொத்த அடிகள். அதுல முன்னூத்தி அறுபத்தி நாலு அடிகளை எதை பத்தி பாடுது? மதுரை நகரத்தோட சிறப்பை பத்தி பாடுறாங்க. இதை எழுதினவர் யாருன்னா பெருங்குவளை மதுரைக்காஞ்சி என்பவர். எழுதியவர் யார்? பெருங்குவளை மதுரைக்காஞ்சி. மதுரைக்காஞ்சி பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது மதுரை நகரின் சிறப்பை பற்றி விமர்சிக்குது. எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. முன்னூத்தி அறுபத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை பற்றி மட்டுமே சொல்லுது. இது எந்த பாட்டுடைய தலைவன் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். தலையாங்கனத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் இதோடைய பாட்டுடை தலைவன் ஆவார். மதுரை காஞ்சியை பற்றி பாடினவர் யாருன்னா மாங்குடி மருதனார். இது வந்து சிறப்பு பெயர். பெருங்குவளை மதுரை காஞ்சின்றது அதோடைய சிறப்பு பெயர். இதை இயற்றியவர், இந்த நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தா மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். இது வந்து எட்டு தொகையில பதிமூன்று பாடல்களை பாடியிருக்கிறார். எட்டு தொகையில பதிமூன்று பாடல்களை பாடியிருக்கிறார். அவ்வளவுதான், ஒரு ரீகால் வண்டி பண்ணிடுறேன். மதுரைக்காஞ்சி. மதுரைக்காஞ்சி வந்து பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது மதுரை மாநகரின் சிறப்பை பற்றி உரைக்கின்றது. மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்கு. அதுல முன்னூத்தி அறுபத்தி நாலு அடி மதுரையை மட்டுமே சிறப்பித்து பாடப்பட்டுள்ளது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து பெருங்குவளை மதுரை காஞ்சின்றது இதோடைய சிறப்பு பெயராகும். இதனை இயற்றியவர் வந்து மாங்குடி மருதனார். இது இவர் வந்து இந்த மதுரைக்காஞ்சி மட்டும் இல்லாம எட்டு தொகை நூல்கள்ல வந்து பதிமூணு பாடல்களை இயற்றியிருக்காரு. அவ்வளவுதான். இது மதுரை காஞ்சியோட நூல் குறிப்பு இவ்வளவுதான். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு நூல் குறிப்போட உங்களை மீட் பண்றேன்.